Hi kids, welcome to my channel N F F S Multi Talent.
கணவன் எனும் சொல்லுக்கு தமிழில் வழங்கப்படும் வேறு பெயர்கள்.
பதி, கொழுநன், இல்லாளன், அகமுடையான், ஆம்படையான், வீட்டுக்காரர். ஆத்துக்காரர், என்னவன், மனையான், மணாளன், மணவாளன், உற்றான். கொண்டவன், கொண்டகலன், தலைவன், நாயகன், அல்நுகன், ஆம்பான். இயமான், இல்லான், இல்லவன், கிழவன், உரியவன், உடனிகழ்வன். தலைமகன், தம்போன், குடும்பி, தாட்டான், மகினன், பத்தன். கண்ணாளன், அன்பன், கொவ்வன், கோமகந்தவன், மண், நாச்சியன். மைந்தன், விளைந்தோன், வேட்டான், சூந்தற்கிழவர், ஆள், ஆளன். வரன், கண்டன், வல்லவன், கண்வாளர், தற்கொண்டான், ஆர்வலன். அகவாளன், ஆளான், இல்லாளான், இல்லாளி, இறை, ஐ. பாதி, கூந்தற்கிழவன், இற்கிழவன், வேட்கைத் துணைவன், உயிர்க்கிழவன், கேள்வன்.
Thanks for watching my video. Please like, comment, share and subscribe this video.